பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு பேசும்படியாக விரும்புகிற காரியம் யோவான் 8:31-32 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகளில, ஜீவனுள்ள வசனத்துல, அவருடைய ஜீவனுள்ள உபதேசங்களில நிலைத்திருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையிலும் அவருடைய உபதேசத்திலும் அவருடைய வசனத்திலும் நிலைத்திருப்போமேயானா அது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கும். அந்த வார்த்தை, வசனம், உபதேசம் நமக்குள்ள இருக்குமேயானா அது உங்களையும் என்னையும் குணமாக்கும். ஹல்லேலூயா. அது உங்களையும் என்னையும் உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா. அது உங்களையும் என்னையும் உருவாக்கும். ஆமென். அது உங்களுடைய என்னுடைய நம்முடைய உலர்ந்த எலும்புகளுக்குள்ள ஜீவனை கொடுக்குமாம். அந்த வார்த்தை, உபதேசம், வசனம் நமக்குள்ள இருக்குமேனா அது மரித்தவர்களை உயிரோடே எழுப்புமா. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை புறப்பட்டு வருமேயானா அது காற்றையும் கடலையும் அதட்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. வருடங்கள் சென்ற நோய்களாக இருந்தாலும் அவைகளுக்கு அருமருந்தாக மாறிவிடுமா. ஆமென். அந்த வசன வார்த்தை, தேவனுடைய உபதேசம் நமக்குள்ள இருக்குமே ஆனா அது உங்களையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தும். அந்த வசனம் நமக்குள்ள இருக்குமே ஆனா அது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கைக்கு தீபமாய் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக மாறிவிடுமாம். அந்த வார்த்தை, அந்த வசனம், அந்த உபதேசம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்குமே ஆனா அது நித்திய ஜீவனுக்கு நேராக உங்களையும் என்னையும் நடத்துமாம். ஹல்லேலூயா. The list continues. இந்த பட்டியல் இன்னும் தொடர்ந்து கொண்டே போகிறது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு கிருபையாய் நம்முடைய கரங்களில கொடுக்கப்பட்டிருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வசனம், அவருடைய உபதேசத்திற்கு நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அர்ப்பணிப்போமேயானா அது உங்களுக்கு அற்புதங்களையும் விடுதலைகளையும் உயர்வுகளையும் கொண்டு வந்து விடுமாம். அந்த வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? கண்களை மூடும். ஆண்டவரே, நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற காலை பொழுதுல உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவராய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன், அதற்காக நாங்க நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது, உம்முடைய வசனம் எங்களுக்குள்ள வேறு கொள்ளும் பொழுது, உம்முடைய உபதேசத்துல நாங்க நடக்கிறதற்கு எங்களை அர்ப்பணிக்கிற வேளையில ஆண்டவரே, அது செய்யக்கூடிய அற்புதமான காரியங்களை எங்களுக்கு காண்பித்து கொடுத்தீர். ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தாரும் எங்களுடைய சபைகளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில உம்முடைய உபதேசங்களில வசனங்களில கட்டப்பட அவைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய கிருபை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதன் மூலமாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் விடுதலைகளையும் சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. செய்கிறபடினால் அப்பா உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.